தள்ளாடிக்கொண்டே தளராது உயிரினை தாங்கியபடியே வந்திட அவரின் தோரணையே உணர்த்தியது அவர் யார் என்பதை. இன்றும் அப்படிதான். வீடு வீடாய் சென்று உணவிற்கு பதில் நீரினை மட்டுமே சேகரித்து ஊரின் எல்லையை வந்தடைந்தார் ஊர் பிச்சைக்காரன் பித்தன். தினமும் இவர் என்ன செய்கிறார் என்பதை பார்ப்பதையே வாடிக்கையாக வைத்துக் கொண்டிருந்த சில சிறுவர்கள் இன்றும் தொடர்ந்து கொண்டிருந்தனர் அதே சலசலப்போடு. உடல் அனைத்தும் மங்கிய பிறகு செவி மட்டும் என்ன செய்திடும்? தொடர்பவர்களை உணராதபடி தன்னை தாண்டி உயர்ந்து நின்று கொண்டிருந்த இலை கூட்டங்களிடம் பேசத் தொடங்கினார் பித்தன். என்னதான் என்னை பைத்தியம்னு இந்த ஊரே பேசினாலும் ஏதோ என்னால் முடிஞ்ச அளவு இந்த ஊரை செழிப்பாக்க நான் பண்ண முயற்சியில் இந்த ஊர்க்காரங்களோட பங்கும் இருக்குது. அதனால் நீங்கள் தான் இந்த ஊரை நல்லா பார்த்துக்கணும். இயற்கையே கைவிட்டாலும் நான் உங்களை கைவிட்டதில்லை. ஆனால் காலத்திற்கேற்ப இப்போ நானும் போக வேண்டிய நேரம் வந்துடுச்சு. ஒருவேளை நான் போன அடுத்த நொடியே கூட நீங்களும் உங்கள் மரணத்தை சந்திக்கலாம். ஏன்னா உங்களை வளர்த்த எனக்கே சில சமயம் தோணியிருக்கு. இது நாள் வரைக்கும் வேணாம்னு சொன்னவங்க இனியாவது உங்களை ஏற்றுப்பாங்களான்னு தெரியலை. ஏன்னா நம்ம மனிதர்களின் மனம் அவ்வளவு விசித்திரமானது. இனி உங்களை நீங்கள் தான் காப்பாற்றிக்கணும் என்று சொல்லி முடித்தவர் கைகளில் விழுந்த மழை துளியினை தாங்கியவாறு அந்த இடத்திலேயே மயங்கி உயிர் துறந்தவர் இயற்கையோடு இயற்கையாக கலந்தார், இயற்கையின் காப்பாளனாக. தலைப்பு: விசித்திரமான மனிதர்கள்.